மூலம் பைல்ஸு ஃபிஷர் மூல பிரச்சனைக்கு லேசர் சிகிச்சை செய்யும்போது அந்த உள்ள சுற்றி உள்ள திசுக்களினுடைய திசுக்கள் பழுதடைகிறது, டேமேஜ் ஆகிறது வந்து குறையும், வலி குறைவாக இருக்கும். ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி. இந்த லேசர் வந்து கரெக்டாக அந்த எந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணணுமோ அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி அந்த நம்ம இது தேவையில்லாத திசுக்களெல்லாம் எடுத்துரும். அதனால் லேசருங்கிறது அட்வான்ஸ் டெக்னாலஜி தான். அது கொஞ்சம் இது சாதாரண மூல அறு அறுவை சிகிச்சையை விட கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். அது எல்லா இடமும் இருக்காது. இருந்த இடத்துல இருக்கிற இடத்துல நம்ம உபயோகப்படுத்திக்கிறது நல்லது. ஏன்னா டிஷ்யூ டேமேஜ் குறையாக இருக்கும். மறுநாளே நீங்கள் எழுந்து சாதாரணமாக நடமாடலாம், ரொம்ப வலி குறைவாக இருக்கும். அதனால் அது ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி தான் தவிர அது ஒன்றும் கெடுதல் கிடையாது.